Hi friends, money plant வந்து சீக்கிரமாக வளர்கிறதுக்கு நம்ம என்னென்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றது இந்த பதிவில் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இன்டோரில் வச்சுருக்கிறது தான், நல்லாவே வளர்ந்துருச்சு. ஸோ இப்போ வந்து இப்படியே விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்க நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் டெக்கரேட்டிவாக மாற்றலாம் அப்படின்ட்டு இதை அப்படியே கயிறு மாதிரி கட்டு விட்டும் மேலே படற மாதிரியும் பண்ணலாம். ஆனால் அதை விட இன்னொரு சூப்பரான டெக்னிக் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நான் எடுத்துக்கொண்டு வந்து வெளியே வச்சுருக்கேன். இதுக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு குச்சி எடுத்துக்கிறேங்க. நம்ம எந்தளவுக்கு குச்சி எடுக்கிறோமோ அந்த ஹைட்டில் நமக்கு money plant வரும். நான் 9 இன்ச் பாட்டில் தான் வச்சுருக்கேன். அதனால் சரி போதும், கொஞ்சம் சின்னதாகவே நம்ம வளர்த்திக்கலான்ட்டு சின்னதாக ஒரு குச்சி எடுத்துட்டேன். சுற்றுறதுக்கு பார்த்திங்கன்னா ட்வைன் தான் எடுத்திருக்கேன். ஆனால் தேங்காய் நார்லேயே வந்து கயிறு திரித்து விற்பாங்க பார்த்தீங்களா, அதை வாங்கி நம்ம நல்லா சுற்றி விட்டோன்னா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் என்கிட்ட இப்போ இதுதான் இருக்குது அப்படின்றதுனால சரி இதுலேயே சுற்றிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா செடி வளர வளர பார்த்திங்கன்னா இந்த ட்வைனெல்லாம் மறைச்சிரும், இலைகள் தான் நல்லாவே தெரியும். இந்த மாதிரி செஞ்சு நம்ம money plant வைக்கிறோம் இல்லைங்களா, நம்ம தண்ணி ஊற்றும் போது என்ன பண்ணணும்னா தரையில், அதாவது மண்ணில் ஊற்றுறதையும் தாண்டி நம்ம மேலே அந்த தேங்காய் நார்லேருந்தே வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு வரணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா வேர் விட்டு வளரும். தேங்காய் நார்லேயே நமக்கு அந்த money plant வந்து வேர் விட ஆரம்பிக்கும். நம்ம அங்கேருந்து தண்ணி ஊற்றும் போது உரமும் அதே தான். உரம் வந்து நல்லா லிக்விடாக நம்ம ஊற்றணும்னா மேலேருந்தே நம்ம ஊற்றலாம். அப்போ வந்து அந்த செடிக்கு நல்லா ஒரு சத்து கிடச்சி சூப்பராகவே நல்லா புஷ்ஷியாக வளரும், நல்ல க்ரீன் கலரில் வரும். இந்த செடிக்கு பாட்டிங் மிக்ஸ்னு பார்த்தீங்கன்னா மண், கொக்கோபீட், அது கூடவே கம்போஸ்ட் நான் எடுத்துக்கிறேங்க. கம்போஸ்ட் அப்படின்றது வந்து காஞ்ச இலத்தலை, அப்புறம் காய்கறி கழிவுகள்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை மக்க வச்சு எடுத்துகிட்டு தான் நான் யூஸ் பண்ணேன். ஆனால் தொழு உரம் இருந்தாலுமே, அதாவது சாணி குப்பை உரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த தொழு உரம் இருந்தாலுமே நம்ம போட்டுக்கலாம். என்கிட்ட கம்போஸ்ட் கொஞ்சம் அந்த டைமில் அதிகமாக இருந்ததுனால அதையே நான் பாட்டிங் மிக்ஸ்க்கு போட்டு விட்டுட்டேன். இனிமேட்டு பார்த்திங்கன்னா உரம் வந்து நம்ம சாலிடும் கொடுக்கலாம். ஏன்னா இது கூடவே நம்ம இப்போ மாற்றி வைக்கிறோம் இல்லைங்களா, அப்போவே நம்ம கொடுத்து நல்லா மண்ணோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னாலுமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து அந்த ரிங் டைப்பில், அதாவது அந்த கம்பி இருக்கும் இல்லைங்களா, கம்பியை வந்து நல்லா சுற்றி நான் கட்டிக்கிட்டே ஒரு 2 லேயர் போட்டு நான் கட்டிட்டு அதை வச்சு கொஞ்சம் ரவுண்டாக வர மாதிரி money plant, ஸோ அந்த மாதிரியும் நம்ம பண்ணலாம். எக்ஸ்ட்ராவாக நமக்கு வளர்ந்து வரும்போது இதுலேயே நம்ம சுற்றி விடலாம். இல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம அதை கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் தளிர் விட்டு வளர வளர பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாயிடும். இந்த மாதிரிலாம் நீங்கள் ஷுவராக ட்ரை பண்ணுங்கள். எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சுன்னா நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இதுக்கு என்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்றது சொல்கிறேன். உங்கள் வீட்டில் தொழு உரம் இருக்குன்னா தாராளமாக அதையே கொடுங்க. அது இல்லாதவங்க வீட்டில் என்ன இருக்கிறத கொடுக்கலாம் அப்படின்னா கம்போஸ்ட், நம்ம கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்லாம் ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதுவும் இல்லைன்னா சிம்பிளாக அரிசி தண்ணி தாங்க பெஸ்ட்டு, அதை ஊற்றி விடலாம். நம்ம கழிவோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியை நம்ம ஊற்றி விடலாம். அதுவுமே இல்லைன்னா அரிசி மாவை நம்ம அரைச்சிட்டு அந்த மாவு இருக்குது இல்லைங்களா, அதை ஃபெர்மெண்ட் பண்ணி நல்லா நொதிக்க விடணும். அதாவது ஒரு வாரத்துக்கு தண்ணி ஊற்றி நல்லா நொதிக்க விட்டு புளிச்சிரும் இல்லைங்களா, அதுக்கப்புறம் கூட நல்லா தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணி கொடுக்கலாம். அது ஒரு மெத்தடு. இப்போ நான் செஞ்சுருக்கிறது பார்த்திங்கன்னா உருண்டை மாதிரி செஞ்சு வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். எப்போ வேணுமோ அப்போ தண்ணியில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுட்டு செடிக்கு ஊற்றி விட்டுறது தான். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா இலைகள்லாம் வந்து நல்லா செழித்து வளரும்னு வச்சுக்கோங்களேன். சூப்பராக இருக்கும். தரையிலையும் ஊற்றி விடுறேன், அதே மாதிரி மேலேயுமே நான் கொஞ்சம் ஊற்றி விடுறேன். அந்த தேங்காய் நார் இருக்குது இல்லைங்களா, அதுலேயுமே கொஞ்சம் ஊற்றி விடுறேன். அப்போ தான் வந்து சைடில் வர வேரெல்லாம் நல்லா பிடிச்சி சூப்பராக வளரும். இந்த செடியை இன்டோரில் வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம அடியில் ஒரு பிளேட் வச்சு தாங்க வைக்கணும். அப்போ தான் எக்ஸ்ட்ரா வர தண்ணியில் அதில் தேங்கியிருக்கும். அதை நாம் எடுத்து மறுபடியும் வேறு செடிக்கு கூட ஊற்றிக்கலாம். அப்புறம் money plant பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு மணி நேரம்னாலும் வெயில் தேவைங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்து கொஞ்சம் நேரம் வெளியே வைங்க. அப்போ தான் நல்லா க்ரீனிஷாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் நமக்கு வளரும். ஸோ இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்றதை மறக்காமல் சொல்லுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷனோட பார்க்கலாம்.